வாங்க மாட்டோம் வாங்க மாட்டோம், உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்றான். யாரா நீ வாங்குறதுக்கு? ஏ யார் நீ?
போக மாட்டேன் போக மாட்டேன், வாங்காம போக மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
இறந்தவர் வந்து தீக்குளிச்சாரு, தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு சொல்றதை கூட சமூக வலைத்தளத்துல என்ன கேட்குறாங்கன்னா, அது தற்கொலை தாங்கிறத விசாரிக்கணுங்கிறாங்க.
ம்.
இவனுங்க ஏதாவது பண்ணிட்டானுங்களா, சங்கிங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது பண்ணிட்டானுங்களா, அல்லது அவர் ஏதாவது பிரெயின் வாஷ் பண்ணி மிரட்டி ஏதாவது பிளாக்மெயில் பண்ணி அவர்கிட்ட ஏதாவது தப்பு இருந்தால் அதை ஏதாவது எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டி ஏதாவது பண்ணாங்களா, அவர் விசாரிக்கணும் முழுமையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சூஸ் பண்ண இடம் தப்பு பாசு. என்கிட்ட கேட்டீங்கன்னா ஐடியா சொல்லுவல்ல.
அதான்
நம்ம மதுரைக்காரங்க வந்து வக்காளி வந்தானே வகுந்து விடுவாங்க அந்த கூட்டத்திலேயே ஒருத்தன்.
திருக்குறள்.
திருக்குறள்
பொருள் கருவி காலம் வினையிடனுடைந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். ஒரு காரியத்தில் ஈடுபடுவதற்கு முன்பு அதற்கு தேவையான பொருள், ஏற்ற கருவி, காலம், மேற்கொள்ளப் போகும் செயல்முறை, உகுந்த இடம் ஆகிய ஐந்தையும் குறையில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
என்ன? ஐந்தையும்
என்னென்னா, ஒரு காரியத்தில் நம்ம வந்து செய்ய போகிறோம்னா அது போகிறதுக்கு முன்னாடி, அந்த செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன, அதுக்கு தேவையான கருவிகள் என்னென்ன, அது மேற்கொள்ள போகும் செயல்முறை அஜெண்டா என்னென்ன, அதை செயல்படுத்துறதுக்கு உகந்த இடம் என்ன, காலம் என்ன, இப்படிங்கிற இந்த ஐந்தையும் கன் மாதிரி ப்ரிப்பரேஷன்ல வச்சுக்கணும்டா பேராண்டி செய்யணும்.
பொருள் என்னென்ன, காலம் ரெடி பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு
அதாவது எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும், அதுதான் சொல்றாரு.
பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு இவர் சொல்கிறார். கீழே வைங்க வச்சிரு. அப்போ இப்படியாக ஒரு பிளான் பண்ணி தான் ஒன்று பண்ணாங்க.
ஆமா, இதெல்லாம் எங்க இருக்கு தோழர்? இது பயங்கரமா ரிலேட் ஆகுது, புரியல எனக்கு.
இப்படி பிளான் பண்ணி தான் நாங்கள் ஒன்று பண்ணோம். ஆனால் அந்த 5 சொன்னார் இல்லையா, அந்த 5ல் 4 கரெக்டாக பண்ணிட்டோம்.
ஆமா, 4.
4 கரெக்டாக பண்ணிட்டோம்.
அப்போ ஓரளவுக்கு அது சக்சஸ் ஆயிருக்கணுமே, ஆகல?
ஆயிருக்கணும். ஆனால் இடம் தான் சிக்கலாயிருச்சு.
அப்படியா?
ஆமாம்,
இங்க இவர் பேசியதாக வந்ததாக சொல்லப்படுற அந்த ஆடியோ உண்மையிலுமே அவர் குரல் தானா, அவர் தான் அனுப்புனாரா, அல்லது அந்த போன் யார், இப்படி எந்த தகவலுமே இன்னும் வரல.
இவரு தானா?
நீங்க பாட்டுக்கு அதுக்காக இந்த சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆனால் சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்து ஏ திமுக அரசே, இந்து விரோத திமுக அரசே, நீ வந்து ஒரு உயிரை வந்து பலி வாங்கியிருக்கிற, அதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும், 2026 தேர்தல் ஒன்று நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம் பாரு அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாப்பா.
சும்மா சும்மா சோசியல் மீடியாவில் 1000 வரும், ஜெலிக்ஸ் மாதிரி பேசுனீங்கன்னா பொழந்துருவேன் நான். சோசியல் மீடியாவில் 1000 வரும், ஜனநாயகன் கூட தான் வந்து நம்பர் 1 ட்ரெண்டிங்னு வருது, அதுக்காக அதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா?
இல்லை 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 அதுக்கு முன்னாடி அந்த நபர் எப்படி இறந்தார், ஏன் இறந்தார், எதனால் இறந்தார், இதெல்லாம் வந்து காவல்துறை விசாரித்து அதுக்கான விளக்கத்தை சொல்லிட்டோம்.
ம் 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 அவங்க உறுதியா இறுதியா அவங்க சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அதை பேசிக்கலாம்.
ஆனால் நாம் கலகக்காரனின் சார்பாக அந்த இறந்தவருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அந்த குடும்பத்துக்கு நம்மளுடைய அனுதாபத்தையும் ஆறுதலையும் இதையும் வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
ம். ஆமா, அவங்க குடும்பத்தாருக்கு தெரிவித்துக் கொள்ளுங்க. இறப்புன்னு ஒண்ணு நடந்துருச்சு, இழப்புன்னு அவங்க குடும்பத்துக்கு ஏற்பட்டுருச்சு.
ஆமாம்,
அதுக்கு நாங்க வந்து இரங்கல் வருத்தம்.
உயிர் உயிர் தான், அது யார் உயிராக இருந்தாலும் உயிர் தான்.
ஆமா, அதுல
ஆனால் எனக்கு இதில் சில சந்தேகங்கள் இருக்குது.
இதுலையா கேளுங்க.
ஆமாம், என்ன சந்தேகம்னா, அந்த நபர் இறந்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த நபர் இறந்த பிறகு உடனடியாக நயினார் நாகேந்திரன் அங்கே போக முடியுது, காடேஸ்வரர் அங்கே போக முடியுது, arjun sambath அங்கே போக முடியுது, அங்கே இருக்கக்கூடிய எல்லா இந்துத்துவ கும்பலும் சேர்ந்த தலைவர்களோ மற்றவர்களோ அங்கே உடனடியாக போயிடுறாங்க.
ம் ம் ஆ ம் ம் ம்.
எப்படி?
ஆனா இதுல எனக்கு இன்னொரு ஒரு கேள்வி.
ம் ம்
சுத்தமான செக்குல ஆட்டிய அக்மார்க்கு பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள், காமராஜரிஸ்டுகள், வேலுநாச்சியாரிஸ்டுகள், அஞ்சலையம்மாளிஸ்டுகள் இருக்கானுங்கல்ல, இவனுக்கு ஏன் இதுக்கு வாயவே திறக்கல?
ம்
ஏன்னா கொள்கை எதிரி ஒருத்த மதுரையில, அது எந்த மதுரையில, எந்த திருப்பரங்குன்றத்துல, திருப்பரங்குன்றம் விஜய், மதுரை விஜய் அப்படின்னு சொன்ன அந்த ஊர்ல குத்த வச்சு உக்காந்து பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம் இல்லை
இப்போ கூட எப்படி நயினார் நாகேந்திரன் அரை நாள்ல எப்படி வந்த, எப்படி ஒரு மணி நேரத்துல வந்த, எப்படி அந்த இடத்துல arjun sambath போன, எப்படி murugan g, திருமாறன்ஜி, அந்த ஜி, இந்த ஜி, 5G, 7G எல்லாம் எப்படி போனேன்னு கேட்கணுமா இல்லையா?
இல்லை இல்லை. அப்போ நீங்க எல்லாருமே மதுரையில தான் முகாமிட்டு இருந்தீங்களா, இல்ல எங்கெங்கிருந்து கிளம்பி வந்தீங்க, எப்படி உங்களால உடனே அங்க வர முடிஞ்சது, அங்க போக முடிஞ்சது அப்படின்னு கேட்கணும்ல,
ம். எப்படி நீங்க 10 நிமிஷத்துல அங்க போச்சுன்னு கேட்கணுமா இல்லையா? சுத்தமான பெரியாரிஸ்ட், சுத்தமான அம்பேத்கரிஸ்ட், சுத்தமான வேலுநாச்சியாரிஸ்ட்னு கேட்கணுமா இல்லையா?
கேட்கணும்ல. நாங்கள் நடுநிலை வகிக்கிறோம், இந்த பிரச்சனையில் நாங்கள் தலையிடுறது கிடையாது.
ம்
இந்த மாதிரி பிரச்சனையில் நாங்கள் நடுநிலை வகிக்கிறோம்.
ம் ம்.
இதில் தமிழ்நாடு முழுவதும் போஸ்ட் ஒட்டியிருக்காங்க, ஒரே மாதிரி போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
அது ஒரே மாதிரி இல்லை. ம்.
அதே மாதிரி பேனர் வந்து முன்னாடியே ரெடி பண்ணியிருக்காங்க.
இல்லை, இப்போ உடனே இப்படி கேட்பானுங்க, அப்போ கோ பேக் மோடின்னு நீங்கள் ஒட்டினீங்களே, இது 29, இல்லை ஒரு நிமிஷம், 29 பைசா மோடின்னு ஒட்டினீங்களே, இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது எப்படி செஞ்சீங்க அப்படின்னா, அட லூசு பயலுகளா,
ஆமாம், அது முன்னாடியே அவங்க சொன்னீங்க, நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி ஒட்டினாங்க.
மோடி சென்னைக்கு அடுத்த 15ஆம் தேதி வர போறாரு, 20ஆம் தேதி வர போறாருன்னா நீ போன மாசமே சொல்லிடுவ.
எப்போ வராருன்னு. ஆமாம்,
அப்பனா ஓகே வரீங்களா, கருப்பு பலூன் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையும் ஆர்டர் போடுறான்னு வாங்கி வச்சிருவாங்க.
இப்போ நாம் வரவேற்கணுமா இல்லையா? அப்போ ஒரு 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 இந்தியாவினுடைய பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வராரு, அவரை வந்து நம்ம வரவேற்கணுமா இல்லையா? அதுக்கு நாம் தயார் எல்லாம் பண்ணுவோம்.
அது இல்லை மேட்ரு.
ஆ
இந்தியாவோட பிரதமர் இந்தியாவில் இருக்கிறாரு, வெளிநாட்டுக்கு போகாம இந்தியாவுக்குள்ள இருக்க ஒரு ஸ்டேட்டுக்கே வராருங்கிறது எவ்வளோ பெரிய மேட்ரு.
வரணும்ல. அப்புறம் அதை நாங்கள் செய்கிறோம், அது வேற, அது மேட்ரு இல்லை.
அப்புறம் அதுக்கு ஒரு டைம் இருக்குது, பண்றான்.
இப்போ
ஏன்னா ஒருத்தன் இன்னைக்கு காலைல செத்து இருக்கான், நீ அன்னைக்கு நைட்டே ஊர் முழுக்க அடிக்கிறேன்னா இப்போ டெம்ப்ளேட்லாம் ரெடியாக வச்சிருந்தியா?
அது மட்டும் இல்லை, பதாகை இருக்குல்ல, இந்த ஊர்வலத்தில் பிடிச்சிட்டு போகிற பதாகை, அந்த பதாகை முதற்கொண்டு கலர் பிரிண்ட் கலரில் போட்டு அந்த குச்சியோட சரி ரெடி பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா.
இது ஆர்டர் கொடுத்தா எத்தனை நாள் வரும்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் எத்தனையோ ரெடி பண்ணியிருக்கிறோம், அந்த மாதிரி எங்களுக்கு தெரியும்.
எவ்வளோ கூட்டம் நடத்திருக்கா தெரியுமா?
அது எப்படி அவங்களுக்கு உடனே வந்து பதாகையில் வாசகமெல்லாம் போட்டு கலர் பிரிண்ட் போட்டு இதெல்லாம் போட்டு அதை
யாரை ஏமாத்த பாக்குற? ரெகுலர் கஸ்டமரா இருந்தா கூட அவ்வளவு சீக்கிரம் எப்படா கொடுப்பான் அவன்கிட்ட?
அது எப்படி கொடுக்க முடியும்?
ஒரு லாஜிக் வேணும்ல.
ஊரு.
இல்லைங்க, அவங்க ரெகுலரா நம்மள்ட்ட கலவரம் பண்றதுக்கு எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட எப்படி அவ்வளவு சீக்கிரம்?
சரி, இதை தாண்டி பேனர் ரெடி பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு வந்து மொத்த மீடியாவும் அங்கே வர வச்சிருக்கீங்க,
முக்குக்கு முக்கு ஊருக்கு ஊருக்கு வச்சிருக்காங்க தோழர், சும்மா கிடையாது.
அதில் வந்து போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்கீங்க. இதெல்லாம் எப்படி சில மணி நேரங்களில் உங்களால் செய்ய முடிஞ்சுது அப்படின்னு நாம கேட்கல, சமூக ஊடகங்களில் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அது யாரும் கேட்கக்கூடாது. அது சமூகம் பொது சமூகம் கேட்குது.
அதை வந்து நம்ம சங்கி நண்பர்களுக்கு நாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறோம்.
பொது சமூகம் இப்படி கேட்குது பாஸ், பார்த்துங்க.
கேட்குதுப்பா, வண்ட வண்டையாக கேட்குது, அது என்னன்னு பார்த்து அது கொஞ்சம் பதில் சொல்லி விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நாம் சொல்லியிருக்கிறோம்.
ம்
சரி, இப்போ நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இவ்வளோ சந்தேகம் வர்றதுக்கான காரணம் என்ன தெரியுமா?
கேளுங்க. முகரக்கட்டை எப்படி?
நம்ம சங்கி நண்பர்களுடைய எஸ்டிடி அப்படி எங்க ஆரம்பிச்சு?
ஆமா,
பாபர் மசீதில் ஆரம்பிச்சு, குஜராத் கலவரத்தில் ஆரம்பிச்சு, கோவை கலவரத்தில் ஆரம்பிச்சு, காந்தி படுகொலையில் ஆரம்பிச்சு, அங்க ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் இவங்களுடைய எஸ்டிடி அவ்வளோ மோசமா இருக்குது பாசு.
காந்தியார் படுகொலையில ஆரம்பிச்சு அங்க வைங்க மார்க்க லட்சணம் இப்படி.
இந்த முகரக்கட்டைகளெல்லாம் பார்த்தா அவ்வளோ நல்லவங்க மாதிரி தெரியலையே. ஏன்னா ஆயிரக்கணக்கான பேர் சாகும் போது கூட கவலைப்படாம இருக்கிற நீங்க ஒருத்தர் வந்து இறந்துட்டாருன்னு மொத்த சங்கி கும்பலும் அங்க போறீங்கன்னா அவ்வளோ பாசமா?
யாரையா இவன்? நம்ம கட்சிக்காரனா? இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே.
நான் மட்டும் என்ன பார்த்தா இருக்கேன்? எவனோ பைத்தியக்காரன் தீய வச்சு செத்து போயிட்டான். அவனை நான் தியாகியாக்கிட்டேன்.
மொத்த மெக்கானிசமும் அது ஒண்ணு. அந்த மதம்னால அப்படியே அப்படின்னு வேலை பார்க்கறானுங்க.
நான் முன்னே சொன்னேன்ல, இந்த 5 விஷயம் சொன்னார்ல திருவள்ளுவர், காலம், இது இடம்,
என்னது? ஆமா, காலம், இடம், பொருள், அதுக்கான செயல்முறை, இதெல்லாம் வந்து கரெக்டா திட்டம்.
திட்டம், எல்லாமே எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டாங்க.
ம்
இடம் தான் தப்பு.
நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொன்னோம்னு நினைக்கிறேன். ஏய்,
நீ
மதுரை மக்கள் உங்கள்கிட்ட மாட்டலடா, நீங்க தான் மதுரைக்காரங்கள்ட்ட மாட்டிருக்கீங்க அப்படின்னு. ஏன்னா சூஸ் பண்ணிருக்கா பாருங்க.
இடம் நீ சூஸ் பண்ண இடம் தப்பு பாசு. என்கிட்ட கேட்டீங்கன்னா ஐடியா சொல்லுவல்ல.
அதான்
நம்ம மதுரைக்காரங்க வந்து உக்காளி வந்தானே வகுந்து விடுவாங்க அந்த கூட்டத்திலேயே ஒருத்தன். ஒருத்தன் என்ன சொல்றான், ஏ ஏ என்னையா அங்கே இது உட்காந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறா?
யாரு? மாமா பார்த்து வச்சுக்கோமா, போட்டுருவா பார்த்துக்க அப்படின்னு.
எளவு வீட்டில் எளவு வீட்டில் வந்து நீ வந்து இப்போ அரசியல் பண்ணுவியா? என்னையா அது கேவலமான அரசியல், மொத்தம் உக்காளி வகுந்துருவோம் பார்த்துக்கோ.
ஏ யாரு?
அர்ஜுன் சம்பத்து
arjun sambath இந்துக்களின் முதல்வர்.
எவனா இருந்தா என்ன?
இந்துக்களின் முதல்வரை பத்தி என்ன வார்த்தை பேசுற அப்படின்னா, முடிஞ்சா தைரியம் இருந்தா எங்க அண்ணன் திருமாறன் கிட்ட சொல்லி பாரு.
அப்போ இந்த அந்த அந்த மிரட்டுற அந்த இது இருக்குல்ல வீடியோ, அது வந்து நிறைய முறை நான் பார்த்துட்டேன்.
ம் வீடியோ
அது நம்ம மக்களுக்கும் காட்டணும்ல.
அப்படியா?
அந்த வீடியோ வரும்போது அந்த வீடியோ பாருங்க.
சரி, இன்னொரு முறை பார்க்கலாம்.
அண்ணே அண்ணே, இங்க இருங்க, இங்க இருங்க. எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சுச்சு. ரிசிப்ட்ல இருந்து எல்லாமே வாங்கியாச்சு. இப்ப நம்ம தான் தயவு செஞ்சு நிக்கிறோம்.
போயிருமா?
சரி சரி,
நான் கேட்கிறேன் தம்பி.
பார்த்தீங்களா?
ஆஹா ஆஹா.
அதாவது அந்த தாய் இருக்குல்ல, அந்த மகனை இழந்து வாடக்கூடிய அந்த தாய், அந்த தாய்க்கு நாம் வந்து Kalagakkaaran சார்பாக நன்றியை வந்து தெரிவிச்சுக்கணும்.
ம் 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 நன்றி. ஆமா.
ஏன்னா இந்த சங்கி கும்பலை வந்து நீங்கள் முதல்ல வெளியேறுங்க, இதில் வச்சு அரசியல் பண்ணாதீங்க.
ம் அவங்க டீல் பண்ண விதம் இருக்குல்ல.
அவங்களுக்கு தெரியல சங்கிகள் மொத்தமே பிண அரசியல் தான் பண்ணுவாங்க அப்படின்னு.
ம்
ஆனால் அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, தயவு செஞ்சு கிளம்புங்க, இதை வச்சு.
அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, கை கால்லாம் இருக்கவும் மனுஷன் மனுஷன் மாதிரியே இருக்காங்கல்ல, அதனால மனுஷன் நினைச்சு அவங்க பேசிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. அவங்க வேற ஒரு ஜந்துங்கிறது அந்த மாதிரி என்ன தெரியும், அவங்க எல்லாத்தையும் மனுஷங்களா பாக்குறாங்க.
அந்த அம்மா மிகப்பெரிய ஒரு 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 கலவரத்தை வந்து அந்த அந்த அம்மாவும் அந்த அம்மாவு கூட இருக்க அந்த உறவினர்களும் இல்லாமல் நடக்காமல் தடுத்திருக்காங்க.
தடுத்துருக்காங்க.
சங்கிகளுடைய சதியை முறியடிச்சிருக்காங்க. அந்த அம்மாவுக்கும் அந்த குடும்பத்துக்கும் நாம Kalagakkaaran சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போது இந்த நன்றி தெரிவிக்கணும்.
நம்ம மட்டும் இல்ல, தமிழ்நாடே நன்றி சொல்லணும்.
இந்த அந்த அம்மா வந்து நீங்கள் தயவு செஞ்சு கிளம்புங்க, நாங்கள் வந்து அரசுக்கிட்ட அப்படின்னு சொல்லி இது அந்த அம்மா வந்து கெஞ்சுது.
ஏய் எஞ்சி போங்கடா அப்படிங்கிறத வேற டோன்ல சொல்றாங்க.
பின்னாடி இருக்கிற நம்ம அண்ணனுங்க இருக்காங்கல்ல, அவனுங்கெல்லாம் ஓ என்னையா நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நாங்கள் எல்லா ப்ரொசீஜரும் முடிச்சாச்சு.
ஓ நீ சும்மா இருமா, என்னமா நீ கெஞ்சினு, ஏய் எஞ்சி போடா, என்ன உட்காந்துருக்க?
அது கேட்குறாங்க, யார் நீ? ஏ நீ யார் நீ முதல்ல? நீ என்னது உனக்கு என்ன இங்க வேலை? யார்ரா நீ?
ஐயா அண்ணனு தெரியாது, அண்ணன் இந்துக்கள் முதல்வர், ஏய் போய் போடா, எஞ்சி போடா, ஒரு மாதிரி நாச நாசன் இருக்கிற அப்படிங்கிறாங்க.
உக்காளி யாரா நீ? போடா வெளியே.
ஏ அண்ணன் சரி அண்ணனை விட்றா, இவரு திருமானஞ்சிடா, போறியா இல்லையா வாப்சே, வேற மாதிரி ஆகி போயிடும்.
arjun sambath வேட்டி நனைஞ்சு விட்டதாக அங்கிருந்து நமக்கு வந்த தகவல். அந்த மிரட்டின மிரட்டல புரியுதா? அவரு ஐயோ, அதாவது மொத்த கும்பலும் இங்க நிக்கிறாங்க.
அவர் வாழ்க்கையிலே கூட்டத்தை பார்த்தது இல்லைல்ல, அவர் ஆள் அந்த மாதிரி ஆளு. ஏன்னா அந்த ஆள் ஒரு போராட்டம்னு கூப்பிட்டா அந்த அவன் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கான்ல, அதுல இருக்கிறதே 3.25 பேரு, அதுல 2.75 பேர் தான் அவன் கூப்பிட்டாலே வருவான்.
இல்ல அவரு என்னன்னா, இந்த ராம ரவிக்குமார் இந்த பிச்சைக்கார மாதிரி தாடி வச்சிருப்பான், அவனை கூப்பிட்டு போய் இவனுக்கு வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கானுங்க, நம்மளை கழட்டி விட்டானுங்க.
இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவு பேர் இருந்திருக்கீங்க. ஏன் தெரியுமில, ஆக்சுவலா எங்களுக்கு இந்த மேட்டர் தெரியுமா இல்லையா?
இப்ப
இந்த அல்லக்கைகிட்ட அல்லக்கை வேலை பார்த்தாதான் அந்த அல்லக்கை இடையில வந்து ஒரு டிஸ்பியூட் ஆகி போய் அப்புறம் போயிட்டு தனி கடை போடுறாங்க.
ஆமா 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 அது தெரியும்.
ஒரு கட்ட பஞ்சாயத்து டிஸ்பியூட் ஆகுன்னு தகவல் அது என்ன கதைன்னு நமக்கு தெரில.
அல்ல எனக்கு நல்லா தெரியும். இன்னொரு வீடியோவில் சொல்றாத, அது விவரமா தெரியும் எனக்கு.
சரி, அவனுக்கு என்னன்னா நம்ம கிட்ட டீ காப்பி வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தவன், நம்ம கிட்ட ஒரு 2.25 பேரா இருந்தவன், அவன் போய் ஒரு தனியா ஸ்கோர் பண்றானே.
ம் இந்த இந்த ரஜினி படத்துல சலூன் கடை வடிவேல் வந்து இவர்கிட்ட இருந்து சலூன் கடை வந்து எதிரில் போட்டுருவாருல்ல, எதிரில் போட்டு பஸ்ல போற வர்றவனையெல்லாம் கூப்பிட்டு வந்து மயக்க மருந்து அடிச்சு எல்லாரும் மொட்டை அடிச்சு விட்டுருவாருல்ல.
சைன் பண்ணண்டா
அந்த மாதிரி arjun sambath கிட்ட இருந்து பிரிஞ்சு போய் இவன் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கிறான்.
கடை ஓட்டு எப்படி விடுறீங்க
நம்மால பார்த்தா என்னடா இது, இவன் போய் அங்க நம்ம பையன், நம்ம வளர்த்து விட்ட பையன், நம்ம கிட்ட இருந்தவன் அவன் போய் அங்கே ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கானா, இந்த விட மாட்டான்டா இந்த சூனா பானான்னு சொல்லிட்டு நம்மளால கிளம்பி போய் வாங்க மாட்டோம் வாங்க மாட்டோம் உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்றான்.
பிச்சைக்காரன்ட்ட இவ்வளவு பணமா அப்படின்ட்டு.
யாரா நீ வாங்குறதுக்கு? ஏ யார் நீ?
போக மாட்டேன் போக மாட்டேன் வாங்காம போக மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
நீ செத்தவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? யார் உன்னை முன்ன பின்ன பார்த்ததே இல்லை இந்த ஊர்ல, என்ன சம்பந்தம்?
உனக்கு இந்த ஊருக்கு என்ன சம்பந்தம்னு கேளு.
எந்திரிச்சு போறே வகுந்துட்டா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நம்மால் லைட்டா அப்படியே வந்து உள்ள வேட்டி நினைச்சிட்டதாக வந்து தகவல். இப்படி வந்து அவர் வந்து துரத்தி விட்டாங்க.
ஆமா,
அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாது சங்கிங்க.
அதான் மாசு திருப்பியும் சொல்றோம், உங்கள்கிட்ட மதுரைக்காரங்க சிக்கல, மதுரைக்காரங்கிட்ட இருந்து நீங்க சிக்கிருக்கீங்க.
இடம் சரியில்லை, இடம் சரியில்லை, நீ தேர்வு பண்ண இடம் சரியில்லை பாஸு.
ஆமா, உனக்கு நேரமும் தெரியல இடமும் தெரியல.
நீ இந்த பக்கம் ஏதாவது கோயம்புத்தூர் பக்கம் இந்த பக்கம் ஏதாவது வச்சு நீ சின்ன சின்ன கலவரம் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கலாம், அங்க போய் மாட்டிக்கிட்டியா பாஸு.
ம் ம்.
இப்போ இவனுக்கு வந்து இதுக்கு என்ன பண்றாரு
அங்கேயும் இப்ப திமுக திராவிட பசங்க அது இதெல்லாம் அங்கே ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காங்க. ராஜீவ்காந்தி என்ன வளைச்சு வளைச்சு அங்கே கூட்டம் நடத்திருக்காரு. இப்ப அங்க போய் பேசினான்னா அங்கிட்டே பரட்டிட்டு கொடுப்பாங்க, வாங்கிட்டு தான் வரணும்.
இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் 175 கோயில்களை வந்து தூக்கி எடுத்திருக்காங்க.
டார்கெட் பண்ணியிருக்காங்க.
அதுல ஒரு கோயில் தான் வந்து இந்த திருப்பரங்குன்றம்.
ஏன் இப்ப சமீபத்திலே திருப்பரங்குன்றத்துக்கு அப்புறம் இந்த பெருமாள்பட்டிங்கிற ஒரு ஊர்ல ஒன்றும் இல்லை, அந்த ஆடு புலி ஆட்டம் ஆடுவோம்ல நம்ம ஊர் சைட்லாம் வந்து இருக்கும்.
இந்தியா முழுவதும்
அது ஒன்றும் இல்லை, இந்த முத்தையா படத்துல வர ஹீரோக்கள் பூரா ஜட்டி திருடுற மாதிரி ஆனா அண்ணங்கால் போட்டு படுத்திருப்பாங்கல்ல, அப்படி ஒரு திண்ணதான் பெருமாள்பட்டியில. அதை வந்து ஒரு கருப்பண்ணசாமி கோயில் அப்படின்னு சொல்லி அதுல விளக்கேத்தணும். அதுல கோயிலும் இல்லை கல்லும் இல்லை ஒண்ணுமே இல்லை, அது வெறும் கட்டை.
இல்லை, அது அது அங்கே யாரும் அதை கோயில்னு சொல்லலை. நம்ம கரிகாலன் வந்து போய் நேரடியாக போய் மக்கள்கிட்ட கேட்டு எடுத்து போட்டிருக்காரு.
அந்த ஊருக்காரங்களே சொல்லல,
நான் வந்து எனக்கு 70 வயசு ஆகுதுப்பா, இது வரைக்கும் கோயிலை நான் பார்த்ததே இல்லை.
நான் உட்காந்து ஆடு புலி ஆட்டம் ஆடி இருக்கேன் அப்படிங்கிற
இவனுங்க என்னத்தையோ ஒன்று உரட்டிக்கிட்டு இருக்கானுங்க, என்னன்னு தெரிலப்பா அவனுங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் சொல்லிட்டாங்க.
அந்த இடமே நம்ம ஷூட்டிங் ஏரியா மாதிரி தான் இருக்கு.
இப்போ இது அதை விட முக்கியமானது என்னன்னா, கோத்ரா ரயில் வந்து இவனுங்களே எரிச்சு விட்டு, விசாரணையில் தெரிஞ்சிருச்சு, இவனுங்களே எரிச்சு விட்டு அந்த எரிச்சுவிட்டு, ஏன்னா வெளியில பூட்டி போட்டு எரிச்சிட்டாங்கன்னு சொன்னானுங்க.
ம் ம் ஏன்னா லாஜிக் அதுதான்.
ரயிலில் எந்த ரயிலையுமே வெளியில பூட்ட முடியாது.
முன்ன புன்ன ரயில்ல ஏறி இறங்குறவனுக்கு தெரியும் ரயில் கதவை வெளியில இருந்து பூட்ட முடியாதுன்னு.
அது கெட்டிக்காரன் புழுகு 8 நாள் வரையும் தாங்கும்பாங்க. டேய், கெட்டிக்காரன் புழுகே 8 நாள்னா சங்கி புழுகெல்லாம் வந்து உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. தமிழ்நாட்டில் உடனே உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி வந்து கொளுத்தி விட்டு அங்கே கலவரம் பண்ணானுங்க வடநாட்டில்.
ம்
அடுத்து வந்து கோயம்புத்தூரில் ஒரு போலீஸை வந்து ஒரு டிராஃபிக் போலீஸு வண்டியில் போன 3 பேர், அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட வாய் தகராறு.
ம் டிஸ்பியூட்.
அந்த வாய் தகராறு வந்து என்னதுன்னா, ஒரு அவங்களுக்குள்ள ஒரு என்னடா என்ன அவன் இவன் பேசிட்டான், ஒருமையில் பேசிட்டான், கெட்ட வார்த்தையில் பேசிட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவங்க வந்து இவங்களை தாக்க, இவங்க அவங்கள தாக்க, இந்த மாதிரி.
செல்வராஜ் அப்படிங்கிற ஒரு ஆளு இந்து செல்வராஜை வெட்டி விட்டார்கள் அப்படின்னு.
ஆமாம், செல்வராஜுங்கிறவர் வந்து அப்படின்னா டேய் அவன்
அப்புறம் விசாரிச்சாதான் தெரியுது அந்த ஆளோட முழு பேரு அந்தோணி செல்வராஜ் அப்படின்னு.
அதான் சொல்கிறேன்.
டேய்,
அப்போது அவர் வந்து இந்துவே கிடையாது, அவர் கிறிஸ்டின்னு அப்படிங்கிறது இப்படி தெரியுது.
அவர் கிறிஸ்டினு.
அடுத்து இந்த சேலத்தில் ஒருத்தன் ஆடிட்டர்னு ஒருத்தன், ஆடிட்டர் ரமேஷ்னு ஒருத்தன், ஆமாம், அவன் வந்து இது மாதிரி கொல்லப்பட்டான்.
ஆமா கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா முஸ்லீம்கள் தீவிரவாதிகள், IS பயங்கரவாதி, அது இது எல்லாம் சொல்லி கலவரத்தை ஏற்பாடு பண்ணுறதுக்கு பண்ணாங்க.
ஆமா ஆமா, என்னதான் இருந்தாலும் ஒரு
கடைசியாக பார்த்தா அது வந்து ஒரு சேட்டுக்கிட்ட ஆடிட்டராக இருந்து அவன் பணத்தை எல்லாம் ஆட்டையை போட்டு கள்ள தொடர்பாக இருந்து அந்த கள்ள ஏ இரு, அதெல்லாம் பின்னாடி சொல்றேன்.
என்ன போற போற கள்ள தொடர்புங்கிறீங்க என்ன?
ஆமா, அதாவது இங்க பாரு, கள்ள தொடர்புல செத்தவன், வெட்டுப்பட்டவன், கந்து வெட்டி கொடுத்து அதுல வந்து பிரச்சனையாகி வெட்டுப்பட்டவன், அடுத்த முன்னாடி கை பிடிச்சி இழுத்து அதுல வந்து இது ஆனவன், செவரவரி குச்சி ஓடினவன், அவனை பிடிச்சி தர்மடி அடிச்சவன், இந்த மாதிரி அண்டா திரண்டவன், தன் காரையே இதை கொளுத்தி விட்டு முஸ்லீம் இஸ்லாமியர்கள் வந்து கொளுத்தி விட்டாங்கன்னு சொன்னவன், அப்புறம் தன் வீட்டுக்கே பெட்ரோல் பம்ப் போட்டு இஸ்லாமியர்கள் வந்து என் வீட்டில் பெட்ரோல் பம்ப் போட்டாங்கன்னு சொல்லி மாட்டிக்கிட்டவன், இப்படி ஏகப்பட்ட எஸ்டிடி இருக்கு இந்த சங்கிகளுக்கான எஸ்டிடி.
லிஸ்ட் கேவலமா இருக்கே. ஃபேமஸா இன்னொன்னு இருக்கு தோழர், அதை விட்டீங்க. சொந்த வீட்டுக்கே குண்டு போட்ட போலீஸ் பாதுகாப்பு வேணும். ம் ம்
அந்த எஸ்டிடி படி பார்த்தா இந்த மரணமும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சந்தேகத்தை வந்து இழப்புது.
ம்
நம்ம சமூக வலைதளங்கள்ல அந்த சந்தேகத்தை கிளப்புறாங்க.
இருக்குமா இல்லையா? ம்
டேய், நீங்க வந்து ஒரு விஷயத்துல இறங்குறீங்கன்னா அதுல நிச்சயமா உண்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அது என்னன்னு
ஏன் சமீபத்திய உதாரணம் மைக்கேல் பெட்டி அந்த சிறுமியோட விவகாரம்.
ஒரு
அதுல வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. கடைசியில பார்த்தா அது வெட்டப்பட்டு ஒட்டப்பட்ட ஆடியோ.
மதமாற்றம் செய்யறாங்க அது இதுன்னு அண்ணாமலை வானத்துக்கு பூமிக்கு குதிச்சாரு. கடைசியாக பார்த்தா சிபிஐயே சொல்லிருச்சு அப்படி ஒன்று கிடையவே கிடையாது, மடமாற்றம்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்னு சொல்லிச்சு.
சே எடுப்பா அப்படின்னா கிடையாது.
அப்போது உங்களுடைய மொத்த எஸ்டிடியுமே இவ்வளோ கீழ்த்தரமான ஒரு இதாக இருக்கிறதுனால இந்த மரணமும் அந்த இறந்தவர் வந்து தீக்குளிச்சார், தற்கொலை பண்ணிக்கிட்டாருன்னு சொல்றதை கூட சமூக வலைத்தளத்தில் என்ன கேட்குறாங்கன்னா அது தற்கொலை தாங்கிறத விசாரிக்கணுங்கிறாங்க.
ம்
இவனுங்க ஏதாவது பண்ணிட்டானுங்களா, சங்கிங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது பண்ணிட்டானுங்களா, அல்லது அவர் ஏதாவது பிரைன் வாஷ் பண்ணி மிரட்டி ஏதாவது பிளாக்மெயில் பண்ணி அவர்கிட்ட ஏதாவது தப்பு இருந்தால் அதை ஏதாவது எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டி ஏதாவது பண்ணாங்களா, அவர் விசாரிக்கணும் முழுமையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ஆமாம், இந்த மாதிரி ஆளுங்க தான்.
ஏன்னா இவனுக்கு அந்த மாதிரி தானே நந்தனாரை இறக்கி விட்டுவிட்டு அவர் ஜோதி ஆயிட்டாருங்கிறது, வள்ளலாருக்கு என்ன நடந்தது ஜோதி ஆகிட்டாருங்கிறது அப்படிதானே.
ஆமாம் ஆமாம், காந்தி வந்து அவரே தற்கொலை பண்ணி செத்துட்டாருன்னு சொல்றது
அட ஒரு தடவை ஸ்பேஸ்ல சொன்னாங்க தோழர், ஆக்சுவலா வந்து வரலாறே தப்பா இருக்குது.
அது எங்க அண்ணன்
கோட்சே வந்து குண்டு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, அப்ப குறுக்கா வந்துட்டாரு காந்தின்ட்டானுங்க.
அது அப்படி சொன்னா கூட பரவாயில்ல, அது கோட்சே துப்பாக்கியிலேருந்து போன குண்டில் செத்தாருன்னு எங்க அண்ணன் ஸ்டைலில் சொல்லணும்.
ம் ஆ ம்
என்னதான் இருந்தாலும் தற்கொலை பண்ணிக்க கூடாது இல்லை காந்தி அப்படின்னு.
காந்தி தற்கொலையா? என்னங்க இது? ஏய்
தற்கொலை தீர்வாகாதுப்பா, எதுவாக இருந்தாலும் தற்கொலை தீர்வாகாது அப்படின்னு வந்து சொல்ற மாதிரி சொல்லணும்.
அவர் எங்க தற்கொலை பண்ணாரு? நல்லா இருக்கு.
அப்போ இந்த மரணம் என்பது ஒருவேளை அவர் வந்து உண்மையாலுமே தீ வச்சு இறந்துட்டாருன்னா ஏன் இறந்தாருங்கிறதை பார்க்கணும்.
ம் ம்
எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, தற்கொலை என்பது தீர்வாகாது.
தீர்வு கிடையாது.
எதிர்த்து போராடணும். உனக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணணும்னு யோசிக்கணும், எதிர்த்து போராடணுமே ஒழிய யாருமே, அது எந்த சங்கியா இருந்தாலும் சரி, ஜோம்பியா இருந்தாலும் சரி, எல்லாம் பலவீனமான மனமுடையவங்க யாரா இருந்தாலும் சரி, மானம் கெட்டு போய் சீமானெல்லாம் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறான்.
ம் சீமான மனசை நினைச்சுங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கெல்லாம் என்ன கேடு?
நமக்கு என்ன?
உங்களுக்கு ஏதாவது அப்படி ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய தாங்க முடியாத
உடனடியாக அரசின் தற்கொலை தடுப்பு மையத்துக்கு ஒரு போனை போடுங்க, இல்லையா டக்குன்னு சீமானோட வீடியோ யூடியூப்ல போட்டு பாருங்க.
வீடியோவை பாரு. நீ அரசன் மையத்துக்கு போனை போட்டு அதெல்லாம் நீ வந்து ஒரு வீடியோ சீமான் வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா இவன்லாம் உயிரோடு இருக்கிறான், மானம் கெட்டு போய் நமக்கு என்னடா பெரிய பிரச்சனை, இதை விட நாம் என்ன போய் தரம் கெட்டு போயிட்டோம் அப்படின்னு கிடையாது அப்படின்னு உனக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும்.
நமக்கு என்ன? இவனை விட வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டோம், அவ்வளவுதான்.
அந்த தன்னம்பிக்கையோடு நீ உன் பிரச்சனையை தீர்த்துட்டு நீ வந்து வாழ்ந்துடலாம். அப்போ இந்த மாதிரியான தற்கொலை முயற்சிகளை எந்த காரணத்தை கொண்டும் யாரும் வந்து மனித உயிர்கள் என்பது விலை மதிப்பற்றது.
யாரும் வீணாக்காதீங்க.
அந்த உயிர்களை வந்து இந்த மாதிரி வீணாக்குறது வந்து Kalagakkaaran வந்து
கண்மையா வண்டிக்குது.
வருத்தத்தோட வந்து தெரிவிச்சுக்குது.
ஆமா.
ஆக இந்த மாதிரி இந்த சங்கிகளோட எஸ்டிடி ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால அரசுக்கு நம்மளுடைய வேண்டுகோள் என்னன்னா, இதை ரொம்ப தீர விசாரிங்க. விசாரிக்கிறதுக்கு சரியான சங்கிகளுடைய சூழ்ச்சி வலையில விழுந்துடாத அதிகாரியை நியமிச்சு இதை விசாரிங்க.
ஐயா, இப்ப வரைக்கும் எப்படி ஸ்ட்ரிக்டா இந்த மேட்டரை ஃபாலோ பண்றீங்களோ அதே ஸ்ட்ரிக்டா கடைசி வரைக்கும் விடாம ஃபாலோ பண்ணுங்க ஐயா.
விசாரிச்சு ஆமா பண்ணுங்க அப்படின்னு நாம் வந்து அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். அடுத்தடுத்த அப்டேட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.